ஓம் சிவமயம். விநாயகர் அகவல் நூலில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள். இந்நூலில் சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் திருநாமம் கற்பக விநாயகர் என்பது. அவர் தன்னிலையில், அதாவது சொரூப நிலையில், சொல்லுக்கும் நினைவுக்கும் எட்டாதவர், துரிய நிலையில் இருப்பவர், ஞானமே சொரூபமாக இருப்பவர். இது அவருடைய சொரூப நிலை. அவர் தம்மை அடியவர்கள் வழிபடுவதற்காகவும் அவ்வடியவர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் அற்புதமான வடிவம் கொண்டு காட்சிக்கும் நினைப்புக்கும் சொல்லுக்கும் எட்டுபவராக அங்கங்கே திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ளார். அவ்வற்புதமான வடிவமானது தாமரை மலர் போன்ற மென்மையும் அழகும் மலர்ச்சியும் உடைய திருவடிகள். அத்திருவடிகளில் இனிய ஒலி எழுப்பும் சிலம்பு, பொன்னால் செய்த அரைஞாண், அழகிய பட்டாடை ஆகியவற்றை அணிந்த இடுப்பு, பெட்டி போன்ற பெரிய வயிறு, பெரிய வலிமை மிக்க தந்தம், யானை முகம், முகத்தில் அணிந்த சிந்தூரம், 5 கைகள், அங்குசம் பாசம் என்னும் ஆயுதங்கள், கருநிறமான உடம்பு, தொங்குகின்ற வாய், 4 தோள், 3 கண், கன்னத்தில் மதநீர் வடிந்த சுவடு, 2 பெரிய காதுகள், தலையில் பொன்னால் செய்த கிரீடம், பூணூல் புரள்கின்ற மார்பு ஆகியவற்றை உடைய வடிவம். இது அவருடைய தடத்த நிலை. அவருக்கு நிவேதனப் பொருள்கள் முப்பழம், வாகனம் மூஷிகம். அவர் தன்னை வழிபடும் அடியவர்களிடத்து தாய்போல் அன்புடையவராக இருப்பார். எப்பொழுதும் அவர்களை பிரியாமல் அவர்களுடைய அறிவுக்கு அறிவாய் உள்ளே இருந்து அவர்களுக்கு உலக வாழ்வில் வழிகாட்டியாக இருப்பார். அவ்வடியவர்களுக்கு பக்குவம் வந்த காலத்தில் குருவடிவாக வெளிப்பட்டு வந்து முன்னின்று தீக்கை செய்து உண்மை ஞான உபதேசம் செய்வார். யோக நெறியிலும் ஞான நெறியிலும் நிற்கச் செய்வார். ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மல பிணிப்பிலிருந்து விடுபடச் செய்வார். நின்மல அவத்தையில், அதாவது அருளுடன் கூடி நிற்கும் நிலை, அதற்கு நின்மல அவத்தை என்று பெயர். அந்த நின்மல அவத்தையில் நிற்கச் செய்வார். அளவில்லாத ஆனந்த அனுபவம் விளையச் செய்வார். இறுதியில் தன்னைப்போல் தன் அடியவர்களையும் என்றும் மாறாத அழியாத நிலையில் நிற்கச் செய்வார். இது விநாயகப் பெருமான் தன் அடியவர்களுக்கு செய்யும் உதவி பற்றிய சுருக்கமான செய்தி. இனி இதனை சற்று விளக்கமாக பார்க்கலாம். விநாயகப் பெருமான் பக்குவமுடைய ஆன்மாக்களை தனக்கு அடிமையாக கொள்வதற்காக இவ்வுலகில் திருவடி நிலத்தில் பதியும்படியாக குருவடிவம் கொண்டு எழுந்தருளி வருகின்றார்.
தீக்கை செய்கின்றார். இதுவரையில் அவ்வான்மா இறந்தும் பிறந்தும் உழல்வதற்கு காரணமான மயக்க அறிவை போக்குகின்றார். திரு ஐந்தெழுத்தை உள்ளத்தில் பதிவிக்கின்றார். இதுவரை உள்ளத்தில் மறைந்திருந்த அவர் இப்பொழுது வெளியில் வெளிப்பட்டு விளங்குவது போலவே உள்ளத்திலும் வெளிப்பட்டு விளங்கி நிற்கின்றார். முப்பொருள், அதாவது பதி, பசு, பாசம், இந்த முப்பொருள்களின் இயல்பினை விளக்கி உரைக்கின்றார். சஞ்சித வினையை போக்குகின்றார். ஞான உபதேசத்தினை செய்கின்றார். உபதேசமாக கூறியவற்றில் ஐயம், தீர்வு ஆகியன ஏற்படாமல் தெளிந்த உணர்வு உண்டாகுமாறு செய்கிறார். ஐம்புலன்கள் விடயங்களை நோக்கி ஓடி விருப்பு வெறுப்பு கொண்டு துன்புறாதபடி புலன் அடக்கம் உண்டாவதற்குரிய வழியினை காட்டுகின்றார். உடம்பில் உள்ள தத்துவ கருவிகள் எவ்வாறு ஒடுங்குகின்றன என்பதனை அறிவிக்கின்றார். பிராரத்த வினை பயன் தாக்காதபடி காப்பாற்றுகின்றார். ஆணவ மலத்தினால் வரும் துன்பத்தை போக்குகின்றார். ஆன்மாவை நின்மல நிலைக்கு உயர்த்தி நின்மல துரியம், துரியாதீதம் என்னும் நிலைகளில் அருளுடன் சிவத்துடன், அதாவது அருளுடனும் சிவத்துடனும் கலந்து நிற்கச் செய்கின்றார். எவ்வாறு? ஆன்மாவை நின்மல நிலைக்கு உயர்த்தி நின்மல துரியம், துரியாதீதம் என்னும் நிலைகளில் அருளுடனும் சிவத்துடனும் கலந்து நிற்கச் செய்கின்றார். இதுவரை கூறப்பட்டவை விநாயகப் பெருமான் பக்குவமுடைய ஆன்மாவை ஞான நெறியில் நிறுத்தி சிவானுபவம் அளிப்பதற்குச் செய்யும் உபகாரங்கள். இவ்வுபகாரத்தால் ஆன்மா மும்மல பிணிப்பிலிருந்து விடுபட்டு சிவானந்தம் அனுபவிப்பதற்கு தகுதியுடையதாக மாறுகின்றது. இவ்வுபகாரமே அன்றி இந்த ஞான நெறியில் உறுதியாய் நிற்பதற்குரிய யோக நெறியினையும் அறிவித்து உதவுகின்றார். 9 வாசல்களை உடைய உடம்பில் உள்ள ஐம்புலன்களாகிய கதவுகளை அடைத்து மனம் உள்ளே அகமுகப்பட்டு நிற்கச் செய்கிறார். இதனால் ஆதார யோகம் மேற்கொள்ளும் முறையினை தெரிவிக்கிறார். மௌன சமாதி நிலையினை அடையச் செய்கின்றார். இடநாடி, வலநாடி, சுழுமுனா நாடி என்னும் நாடிகளின் வழியாய் மூச்சுக்காற்று இயங்கும் முறையினை தெரிவிக்கின்றார். சுழுமுனா நாடி மூலாதாரத்திலிருந்து கபாலம் வரையிலும், அதாவது தலை உச்சி அது வரையிலும் சென்று நிற்கும் நிலையினை தெரிவிக்கின்றார். அங்கனம் செல்லும் வழியில் உள்ள அக்கினி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் என்னும் பகுதிகளின் இயல்பை தெரிவிக்கின்றார். அன்றியும் மூலாதாரத்தில் உள்ள அம்ச மந்திரம், குண்டலினி சக்தி, பிரணவ மந்திரம் என்பவற்றின் இயல்பினை தெரிவிக்கின்றார்.
இடகலை பிங்கலை என்னும் மூச்சுக்காற்றினால் குண்டலினி என்னும் சக்தியை எழுப்பி சுழுமுனை நாடி வழியாக மேலே கபாலம் வரையிலும் பிரணவ மந்திரத்துடன் ஏற்றும் முறையினையும் இந்த விநாயகர் அகவல் நூலில் தெரிவிக்கின்றார். இவ்வகையில் பிரணவ மந்திரம் பல கலைகளாக பிரிக்கப்பட்டு, அதாவது 3, 5, 12, 16 உடம்பில் அங்கங்கே நிறுத்தி தியானிக்கப்படுவதாகிய பிராசாத யோகம் என்னும் நெறியினையும் கற்பிக்கின்றார். இப்பிராசாத யோகத்தினால் ஆன்மா பிரம்மரந்திரம், பிரம்மரந்திரம்னா தலை உச்சி, பிரம்மரந்திரம் என்னும் இடத்தையும் கடந்து அதற்கு மேலே உள்ள துவாதசாந்த பெருவழி என்னும் இடம் வரையிலும் சென்று சிவத்துடன் கலந்து நின்று சிவானந்தம் அனுபவிக்கச் செய்கின்றார். இங்கனம் ஆராதார யோகம், அட்டாங்க யோகம், பிராசாத யோகம் என்னும் முறைகளில் நிற்கச் செய்து மனோலயம் அடையச் செய்கின்றார். இதனால் உண்டாகும் அகக்காட்சியினால் ஆன்மாவின் இயல்பு, உடம்பின் இயல்பு, மாயாமலம், கண்மமலம், ஆணவமலம் என்பவற்றின் உண்மை இயல்பு ஆகியவற்றையும் அறிய வைக்கின்றார். சப்த பிரபஞ்சம், அதாவது ஒலி உலகம், அர்த்த பிரபஞ்சம் என்றால் பொருள் உலகம் என்ற இரண்டையும் பற்றி அதனுடைய இயல்பையும் அவற்றில் பரம்பொருள் சிவலிங்க ரூபமாக கலந்து இருக்கும் முறையினையும் அறியச் செய்கின்றார். இத்தகைய பரம்பொருள் மிகச்சிறிய பொருள்களுக்கெல்லாம் மிகச்சிறியதாகவும் மிகப்பெரிய பொருள்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாகவும் இருக்கும் நிலையை உணரச் செய்கிறார். இத்தகைய பரம்பொருளை உலக வாழ்வில் இருந்து கொண்டே அறிவதும் அப்பொருளுடன் கலந்து ஆனந்தம் அனுபவிப்பதும் கரும்பினை கணு கணுவாகச் சுவைத்துச் செல்லும் அனுபவம் போன்றது என விளக்குகின்றார். விநாயகப் பெருமான் இங்கனம் ஞான நெறியாலும் யோக நெறியாலும் பரம்பொருளை அறிந்து அதனுடன் கூடி அளவிட்டு கூற இயலாத ஆனந்த அனுபவம் ஆன்மா பெற வைத்தார். பிராரத்த கண்மம் காரணமாக வந்த உடம்புடன் ஆன்மா கூடியிருக்கும் போது பெற்ற உபதேசமும் ஆனந்த அனுபவமும் அவ்வுடம்பு நீங்கும் வரையிலும் உலகில் வாழுகின்ற காலத்தில் நிலைத்திருப்பதற்குரிய வழியினையும் அருளினார். அவ் அனுபவம் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருப்பதற்காக விநாயகப் பெருமான் அருளிய வழிகளாவன. 1. திருநீறு, உருத்திராக்கம் முதலிய சிவ சின்னங்களை அணிதல் வேண்டும். 2. அவற்றையும் அவற்றை அணிந்துள்ள அடியார்களையும் சிவம் எனவே கண்டு வழிபடுதல் வேண்டும். 3. எப்பொழுதும் அடியார் கூட்டத்துடன் கலந்து இருத்தல் வேண்டும்.
4. திருவைந்தெழுத்து மந்திர ஜபத்தை கைவிடல் ஆகாது. இங்ஙனம் விநாயகப் பெருமான் பக்குவமுடைய ஆன்மாவுக்கு உபதேசம் செய்து ஞான நெறியிலும் யோக நெறியிலும் நிற்கச் செய்து இவ்வுலகிலேயே சீவன் முத்தனாக இருந்து சிவானந்தம் அனுபவிக்கும் நிலையினை தந்து அந்த ஆன்மா தத்துவ நிலையினை, தத்துவ நிலைன்னா என்ன? சிவத்தைப் போல் என்றும் ஒரே தன்மையுடையதாய் இருக்கும் நிலையினை அடையச் செய்கிறார். அந்நிலையினும் அவ்வான்மா தன்னை விட்டு நீங்காமல் தனக்கே அடிமையாயிருக்கும் நிலையினையும் அருளுகின்றார் என்று இந்த விநாயகர் அகவல் நூல் கூறுகின்றது. இவ்வாறு இந்த நூல் கூறும் செய்திகளை பொதுவாக உணர்ந்து கொண்ட நாம் இனி நூலினை அடுத்து வரும் பகுதிகளில் முறையாக மூலம், உரை, உரை விளக்கம் ஆகியவற்றால் சிறப்பாக உணர்ந்து விநாயகப் பெருமானின் திருவருளை பெற்று உய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.